Hi friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய நல்ல க்ரீமியான பால் கொழுக்கட்டை தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபியை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக தான் உப்பு சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம இது கூடவே அரை டீஸ்பூன் சர்க்கரை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நெய் நம்ம எதுக்கு சேர்க்குறோம்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். அதே சமயம் நம்ம நெய் சேர்க்கும் போது கொழுக்கட்டை நல்லாவே ஒரு வாசமாக இருக்கும். நம்ம இப்போ இது கூட மாவு பிசையிறதுக்காக சுடுதண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த அளவில் தான் மாவு எடுத்திருந்தோம். மாவு எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவு தண்ணியும் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் மெஷரிங்க்கு எந்த கப்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிளாஸ் இருந்ததுன்னா கூட அந்த கிளாஸ் அளவில் நீங்கள் எந்த அளவுக்கு பச்சரிசி மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவில் தண்ணி சேர்த்து ஹீட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா பாயில் ஆகணும். பச்சை தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்காது. அதனால தான் நம்ம தண்ணியை பாயில் பண்ணி மாவு கூட சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொழுக்கட்டை மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம் தண்ணியை. தண்ணி சேர்த்ததும் நம்ம ஒரு கரண்டி போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிளறிக்கோங்க. கை போட்டு கிளறிடாதீங்க. ரொம்பயும் சூடாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி போட்டு நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு நார்மல் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நம்ம கைகளால் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி பிசைஞ்சுக்கோங்க. இப்போது கை பொறுக்கிற அளவு ஹீட் வந்ததுக்கப்புறம் நம்ம கைகளாலே இது நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவில் மாவு எடுத்தோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்க்கும் போது மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ மாவு எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்து தடவிக்கலாம். அப்போ தான் மாவு நமக்கு காஞ்சு போகாமல் இருக்கும். நம்ம இப்போ மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நெக்ஸ்ட்டு நம்ம மாவை கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கையிலையும் நார்மலாக நம்ம எண்ணெய் இல்லைன்னா நெய் தேய்ச்சி இந்த மாதிரி உருட்டிக்கிட்டால் ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். ஸ்பீடாகவும் பண்ணிடலாம். இப்போ நம்ம மாவுகளை குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த ஷேப்லையும் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்லையும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். நம்ம இப்போ மாவு ஃபுல்லாக நம்ம உருண்டை பிடிச்சாச்சு.
அடுத்து நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டு கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். மொத்தமாக மூணு கப் அளவு சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் நான் பச்சரிசி மாவு எடுத்தேனோ அதே கப் அளவில் மூணு கப் அளவு சேர்த்துருக்கேன். பால் நல்லா காய்ச்சி பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருக்கிற கொழுக்கட்டையை நம்ம பால் கூட சேர்த்துக்கலாம். பால் நல்லா பொங்கி வந்ததும் கொழுக்கட்டை உருண்டைகளை உள்ளே சேர்த்துக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை சேர்க்கறது கட் ஆயிருச்சு. பால் நல்லா கொதிச்சு வந்ததும் நீங்கள் கொழுக்கட்டை சேர்த்துக்கோங்க. கொழுக்கட்டையை சேர்த்த உடனே கரண்டி போட்டு கிளறிடாம ஒரு நிமிஷம் கழித்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா பாயில் ஆக ஆரம்பிக்குது. ஏழு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்பப்போ இடையில இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க இடையில இடையில. ஓரளவுக்கு நம்ம சேர்த்துருக்கிற பாலும் இது கூட வத்தி வர ஆரம்பிச்சிடும். கொழுக்கட்டையும் நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ நம்ம கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் இல்லைன்னா கத்தி எடுத்து நடுவில் கட் பண்ணி பாருங்க, ஈஸியாக உள்ளே இறங்கிடும் கட் பண்ணும்போது. இந்த ஸ்டேஜில் கொழுக்கட்டை நல்லாவே குக் ஆகிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணணும். கொழுக்கட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் வர்றதுக்காக தான் இந்த ஸ்டெப் நம்ம பண்ணுறோம். மாவை நல்லா கரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கொழுக்கட்டை கூட சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சிருந்த மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சுகர் சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இந்த அளவில் சுகர் சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கு கரெக்டான டேஸ்டில் இருக்கும், திகட்டாமல். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே வாசத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் சேர்த்ததும் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இது கூட தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். ஃபைனலாக இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது இன்னமும் நல்ல ஒரு டேஸ்டில் இருக்கும் கொழுக்கட்டை, அதனால தான் தேங்காய் சேர்க்குறோம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லோருக்கும் பிடித்த இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபியை நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.